உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கேன்னா ரெட் ஹோட்டலில் தான் இருக்கோம், மலாக்காவில். மலாக்காவில் நம்ம வந்து இப்போ சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் போகிற ரூட்டில் மலாக்காவில் ஸ்டே பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த ரெட் ஹோட்டல். வாங்க சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க இந்த ஹோட்டலு. ஸோ மலாக்கா வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் தங்குங்க. நம்ம ஆக்சுவலாக போகும்போது வேற ஒரு ஹோட்டலில் தங்கணும், ரிட்டர்ன் வரப்போ வேறு ஹோட்டலில் ஸ்டே பண்ணலான்னு பண்ணோம். பட் இந்த லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மலாக்கா வந்தால் இந்த ரெட் ஹோட்டல் ரொம்ப நாமினலாகவும் இருக்குது. நாம் தங்கியிருந்தது 1400 per day, 1400 ரூபா தான் ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ஹோட்டல். இங்கே வந்து தங்குங்க. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ்க்கு எவ்வளோ அழகாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னு. மக்களே இங்கே பாருங்கள், நாம் இப்போ வந்து சிங்கப்பூர் நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து மலாக்காலேருந்து ஜொகூர் வழியாக தான் சிங்கப்பூர் போகிறோம். போகிற வழியில் பாருங்கள், இந்த ரோடு என்ன அழகாக இருக்குது பாருங்கள். லானெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது ரோட்ஸ் வந்து மலேசியாவில் எக்ஸலண்ட்டுங்க. ரோடு அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. சுற்றி கூட அப்படியே லேண்ட்ஸ்கேப்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த லேண்ட்ஸ்கேப் பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே வந்து ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு, அதான் பக்கத்தில் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நல்லா மானம் மூடிக்கிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம். நாம் இப்போ வந்து ஜொகூர் தான் போயிட்டுருக்கோம். ஜொகூர் வழியாக, ஜொகூர் பார்டர் வழியாக தான் சிங்கப்பூர் போக போகிறோம். வாங்க அப்படியே உள்ளே போவோம், அப்படியே பார்த்து போயிட்டே இருப்போம். லேண்ட்ஸ்கேப் உண்மையிலேங்க செம்ம அழகாக இருக்குங்க.
நம்ம வந்து இப்போ மலாக்காலேருந்து ஜொகூர் போகிறோம். ஜொகூர் போகிற ரோட்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடும் அழகாக ட்ரீஸு போட்டு லான் மாதிரி மெயின்டைன் பண்ணி ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது இந்த லேண்ட்ஸ்கேப்பு. இப்போ பாருங்கள், சைடில் ஃபுல்லாக வந்து பாம் ட்ரீ, பாம் மரங்கள்லாம் வச்சுருக்காங்க ரெண்டு சைடும். அங்கே பாருங்கள், பாம் மர தோப்பு. ரோட்ஸ் பாருங்கள், ரெண்டு சைடு செம்ம சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே தூரத்தில் பாருங்க அந்த லேண்ட்ஸ்கேப்பை என்ன அழகாக இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ரெண்டு மலை சேர்ற இடத்துல நடுவில் ரோடு போகுது, எப்படி இருக்கு பாருங்க. பார்க்க செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. ஆமாம், இப்போ மலாக்காலேருந்து ஜோகூர் போயிட்டுருக்கோம். ஜோகூர் சிங்கப்பூர் நோக்கி போயிட்டுருக்கோம். பாருங்க, மேக கூட்டத்துக்கு நடுவில் அந்த மலை எவ்வளோ அழகா. இங்கே பாருங்க, இங்கேயெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்கு. நம்ம இன்னும் டிரைவிங் ஸ்கில் பார்த்தீங்களா, என்ன கலக்கலாக இருக்குன்னு பாருங்க. ஹில்ஸு, இந்த இடத்த பாருங்க, என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, பாருங்க லேண்ட்ஸ்கேப் பாருங்க மக்களை, என்ன சூப்பராக இருக்குங்க.
குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ ஜொகூரில் இருக்கிற இயான் மாலுக்கு தான் வந்திருக்கோம். ஃபேமஸ் இயான் மால் பாருங்கள், செம்ம பெரிய மாலு. வாங்க உள்ளே போய் இந்த இயான் மாலை பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. உள்ளே ஆல்மோஸ்ட் எல்லாமே இங்கே கிடைக்குதுன்னு சொன்னாங்க.
மக்களே, நாம் இப்போ உள்ளே வந்துட்டோம் இந்த ஜியான் மாலுக்குள்ளே. இங்கே வந்து பாருங்கள், நம்ம ஊரில் இருக்க மால்ஸ் மாதிரி தான் இருக்குது. இங்கே என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், இப்போ சிங்கப்பூரில் இருக்கவங்க இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் சிங்கப்பூரில் கிடைக்கிறத விட 1/3 ரேட்டுக்கு தான் இங்கே கிடைக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சிங்கப்பூரில் ஒரு பொருள் 300 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா இங்கே 100 ரூபாய்க்கு கிடைக்கும் இந்த மாலில். ஸோ சிங்கப்பூரில் இருக்கவங்க பார்டரை கிராஸ் பண்ணி இங்கே வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு இந்த மால் பயங்கர அட்வான்டேஜ். இந்த மாலில் எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் டைமு, அதனால் நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது சென்டரில் டெக்கரேட் பண்ணியிருக்கிறதெல்லாம். அப்படியே வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், டெக்கரேஷனு செம்ம அழகாக இருக்குது. தோரணம்லாம் அழகாக தொங்க விட்டுருக்காங்க. லைட்டிங்லாம் நைட்டில் பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். எல்லா விதமான பிராண்டட் ஷாப்ஸும் இங்கே இருக்குங்க. ஸோ பிராண்டட் திங்ஸ் வந்து சீப்பாக சிங்கப்பூரில் இருக்கவங்க சீப்பாக வாங்கணும் அப்படின்னா ஜொகூர் பார்டரை க்ராஸ் பண்ணி இந்த மாலுக்கு வந்து வாங்கிக்கலாம். நாங்களும் இப்போ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அங்கே வேலை பார்த்துருக்கோம், அது இங்கேயும் பார்க்கலாம் அப்படின்ட்டு. வாங்க அப்படியே உள்ளே போவோம், என்னென்ன ஷாப்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மசாஜர்லாம் வச்சுருக்குறாங்க. இது வந்து சூட் கேஸ், ப்ரீஃப் கேஸ் இந்த மாதிரி ஷாப்ஸு. இங்கே வந்து ஃபுல்லாக சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது இந்த ஷாப்பு. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். வாங்க என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இந்த மாலில் என்னென்ன இருக்குதுன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். ஃபேமஸாக சொன்னாங்க இந்த மாலு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க எவ்வளோ டைப் ஆஃப் குக்கீஸ் வச்சுருக்காங்க.
மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா ஜொகூரில் தான் இருக்கோம். ஜொகூர்லேருந்து சிங்கப்பூருக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ பார்டரை நெருங்கிட்டோம். பார்டர் நெருங்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரிட்ஜு பார்த்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பில்டிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரோட்ஸ் பாருங்கள் ஜொகூரில் எப்படி இருக்குன்னு. அதாவது சிங்கப்பூரும் ஜொகூரும் பார்ட்ரு, இதையும் சிங்கப்பூர் மாதிரி அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த இடம். இதில் என்ன அட்வான்டேஜ்னா, சிங்கப்பூரில் இருக்கிற விலைவாசியோட ஜொகூரில் விலைவாசி ரொம்ப கம்மி, பாதி தான். நாம் இங்கே பெட்ரோல் கூட இங்கே அங்கேயோட இங்கே ரொம்ப பாதி ரேட்டு தான் வரும். இப்போ லைட்டாக மழை தூரிட்டுருக்கு, அதோடய தான் போயிட்டுருக்கோம். நாம் இப்போ பார்டரை நோக்கி தான் போகிறோம். இந்த பார்டரை நாம் கார்லேயே கடந்துடலாம். நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க, சிங்கப்பூர்லேருந்து மலேசியா என்ட்ரு ஆகும்போது நம்ம கார்லேயே தான் வந்தோம். அதே மாதிரி இப்போயும் நம்ம கார்லேயே ட்ராவல் பண்ணி பார்டரை கிராஸ் பண்ணி சிங்கப்பூர் போகிறோம். வாங்க சிங்கப்பூர் போவோம். பார்டர் ரீச் ஆகிட்டோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, நாம் இதோட நம்மளோட சிங்கப்பூர் ட்ரிப்பை முடிக்கிறோம். நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே தான் முடிக்கிறோம். இந்த ஸ்விம்மிங் பூலில் தான் ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணோம் சிங்கப்பூரில். இங்கே தான் நம்ம முடிக்கிறோம். ஸோ இதோட நம்ம விலாகை முடிச்சுட்டு நாம் நம்ம நாட்டான இந்தியாவுக்கு திருச்சிக்கு போகிறோம். ஃப்ளைட்டு நமக்கு 11:45க்கு ஃப்ளைட்டு. ஸோ இதோட நாம் இங்கேருந்து கிளம்புறோம். மக்களே, நாம் வெளிநாடு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே நமக்கு முக்கியமான விஷயம் எங்கெங்கே சுற்றி பார்க்கணும், எங்கெங்கே தங்கணும், அதே மாதிரி நாம் போகிற இடத்துல நமக்கு ஆஃபர் எப்படி கிடைக்குது, ட்ராவல் பண்ணுற ஃப்ளைட்டுக்கு ஆஃபர் எப்படி கிடைக்குது, போகிற இடத்துல தங்கக்கூடிய லாட்ஜுக்கு ஆஃபர் எப்படி கிடைக்குது, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறந்துடாமல் ரியாலிட்டி ஜேர்னியை பாருங்கள். கண்டிப்பாக Reality Journey யூடியூப் சேனலில் நாம் எல்லா தகவலுமே கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ட்ராவல் பற்றின இன்ஃபர்மேஷன், தங்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், போகிற இடத்துல சுற்றி பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், இதை பற்றின எல்லா தகவலும் வேணும்னா Reality Journey யூடியூப் சேனலை பாருங்கள்.
மக்களே, நாம் இப்போ சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஏர்போர்ட் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க, டெக்கரேட் பண்ணி 3 டைமென்ஷனலில் ஒரு வாட்டர் ஃபால்ஸு எவ்வளோ அழகாக இது ஊற்றுது பாருங்கள். கீழே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். பக்கத்தில் போய் வாட்டர் ஃபால்ஸை தொடுறேன்.
தொடரோம், ஓட்டுற அள்ளுறோம், தெளிக்கிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம். பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு 3 டைமென்ஷனல் வாட்டர் ஃபாலு சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வச்சுருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க ஏர்போர்ட்டு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஓகே நாத், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சிங்கப்பூர். வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நம்மளோட சிங்கப்பூர் மலேசியான் வீடியோ கடைசி என் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்துருப்பீங்க நம்மளோட சிங்கப்பூர் மலேசியா வீடியோவை. ஆல்மோஸ்ட் ஒரு 10 நாள் ட்ராவல் பண்ணி கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருப்போம். அந்த வீடியோஸ் தான் இப்போ 4 மாதமாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிங்கப்பூரில் இருக்கிறவங்களே நிறைய இடம் போகாத இடத்தெல்லாம் நாம் போய் கவர் பண்ணணும், அந்த ஃபாரஸ்ட் எல்லாம். ஸோ அங்கே இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃபேமிலிக்கு அதெல்லாம் தெரியல, அது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு போட்டோம். அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து மலேசியா பினாங் வரைக்கும் நம்மளோட ஃப்ரெண்டு வினோத் நிறையா சப்போர்ட் பண்ணாப்புல. அவரோட தான் ட்ராவல் பண்ணோம் கம்ப்ளீட்டாக, அவரோட காரில் தான் போனோம். ஸோ மலேசியாவில் எல்லாமே நம்ம மலாக்காலேருந்து கோலாலம்பூர்லேருந்து நம்ம பினாங் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரப்போ ஜோகூர் வரைக்கும் வந்தோம். எல்லாமே கார்லேயே வந்தோம். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையும் காட்டியிருக்கேன். எல்லா இடத்துலையும் பயங்கரமாக நடந்து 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 ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 25,000 ஸ்டெப்ஸுக்கு மேலே நடந்திருக்கேன். உங்களுக்கு அந்த ரா கண்டென்ட்டை காட்டுங்கிறதுக்காக தான் இந்த எஃபோர்ட்டு போட்டிருக்கேன். ஸோ என்னோட மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டிருக்கேன். அதனால் உங்களுடைய ஆதரவு இப்போ கொடுத்த மாதிரியே இன்னும் எனக்கு எதிர்காலத்துலையும் கொடுக்கணும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. கமெண்ட்ஸும் நிறையா பார்த்தேன், நல்லா பண்ணியிருந்தீங்க. இன்னும் எதிர்காலத்துலேயும் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பாஸ் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்ததுக்கு பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய இந்த சிங்கப்பூர் மலேசியாவுடைய ட்ரிப் இதோட முடிவுக்கு வருது. அடுத்தது வெகு விரைவில் இன்னொரு அப்ராட் ட்ரிப் இருக்குது, அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு short trip north India trip ஒன்று இருக்குது, அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுவோம். அதுக்கப்புறம் ஒரு அப்ராட் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கேன், அதுவும் கூடிய விரைவில் வரும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அந்த ட்ரிப்பு அதிகமான பேர் நீங்கள் ட்ராவல் பண்ணாத ஒரு கண்ட்ரி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த country. One of the nature beauty of the world, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரே ஒரு க்ளூ தரேன், அதில் வந்து 7 நேச்சுரல் வண்டர்ஸ் ஆஃப் வேர்ல்டில் ஒரு இடத்துக்கு நாம் போக போகிறோம். அது என்ன இடங்கிறத பொறுத்திருந்து பாருங்கள். அந்த இடமும் ரொம்ப அழகாக இருக்கும். நேச்சரோட பியூட்டி அங்கே அழகாக கொட்டி கிடக்கு. அதை தான் நம்ம போய் ஷூட் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. வெகு விரைவில் அந்த வீடியோட உங்களுக்கு சந்திக்கிறேன். அதற்கு முன்னாடி ஒரு நார்த் இந்தியன் ட்ரிப் இருக்குது, அதையும் உங்களுக்கு ஷூட் பண்ணி கொடுக்க போகிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ கொடுத்த ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வெளியூர் போகிறாங்கன்னா என்னென்ன இடம்லாம் பார்க்கலாங்கிறத இதை பார்த்து அவங்க புரிஞ்சுப்பாங்கங்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம். உங்களோட ஆதரவு தேவை. எங்களுடைய வீடியோவை பார்த்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நல்லா ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. அதனால் உங்களுடைய சப்போர்ட் இப்போ கொடுத்த மாதிரி தொடர்ந்து வேணும். அதனால் தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் யூடியூப் நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. அப்போ தான் நாங்களும் இன்னும் எஃபர்ட் எவ்வளோ கொடுத்து போட முடியுமோ போட போகிறோம். தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்க போகிறோம். உங்களுக்கு வேர்ல்டு வைடு ட்ராவல் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லா ஊரையும் காட்ட போகிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கமும். அதுக்காக இந்த சேனலே ஆரம்பித்தது. ஸோ பொறுத்திருந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை இப்போ கொடுக்குற மாதிரி தொடர்ந்து கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவோட சந்திப்போம் வெகு விரைவில். அதோடு இதை முடிச்சுப்போம். ரொம்ப நன்றி. பாய்.